வணக்கம் நண்பர்களே, Jancy S யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வெட்டி வேர். இது பாருங்கள், இதுதான் வெட்டி வேர். நாட்டு கடை நாட்டு மருந்து கடையில் வந்து கேட்டோம்னா கொடுப்பாங்க. இதை வெட்டி வேர்னு சொல்லுவாங்க, வெற்றி வேர்னு சொல்லுவாங்க. நம்ம வெட்ட வெட்ட வருவதால் வெட்டி வேர்னு சொல்லுவாங்க. வெற்றி வேர்ன்றது வந்து இதை நம்ம கூடவே வச்சுக்கிட்டாலோ வீட்டிலே வச்சுட்டா நமக்கு வெற்றிகள் வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இதை அப்படியெல்லாம் வைக்கக்கூடாது, ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை எடுத்ததுலேருந்து நான் இருக்க இடத்துல ரொம்ப கூலாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. அதோட நல்ல வாசனையாகவும் இருக்குது. அதனால் இதை வந்து கவர் பண்ணி தான் வைக்கணும். நம்ம அப்படியே ஓப்பன் பிளேஸில் வந்து இந்த வெற்றி வேரை வைக்க வேணாம். வாசனையாக இருக்கிறதுனால ரொம்ப வந்து குளிர்ச்சியை தரக்கூடியது. இப்போ நம்ம உடம்புலாம் சூட்டை வந்து தணிக்கும். இப்போ நம்ம குடிக்கிற தண்ணியில் வந்து இதை யூஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து அந்த கிருமி நாசினியில் வந்து இது சுத்தப்படுத்தும். மண்பானையில் வந்து ஒரு துணியில் வந்து கொஞ்சமாக எடுத்து ஒரு துணியில் நல்லா சுத்தமான துணியில் கட்டி உள்ளே போட்டுரும். அப்படியே போட்டோம்னா நம்ம குடிக்கும்போது நார் நாராக இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ நமக்கு வந்து குடிக்கிறதுக்கு ஒரு ஒவ்வாமை வரும். அதனால ஒரு துணியில் கட்டி நம்ம அதில் போட்டோம்னா அதை வந்து தண்ணியை வந்து சுத்தப்படுத்துறதோட நமக்கு வந்து நல்ல உடல் சூட்டையும் குறைக்கும். இதை வந்து கிளைமேட் தக்க மாதிரி சூடாகவோ குளிர்ச்சியாகவோ குடிச்சிக்கலாம். இப்போ ரொம்ப வெப்பமாக இருக்க நேரத்தில் வந்து நம்ம இந்த மண்பானையில் போட்டு குளி குடிக்கலாம். இப்போ வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்க நேரத்தில் சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இதோட சர்க்கரை இது மாதிரி சேர்த்து டீ மாதிரியும் குடிக்கலான்னு சொல்கிறாங்க. இதை வந்து மிக்சியில் அடித்து பொடியாக்கி அந்த பொடியை நம்ம வந்து குளிக்கிற தண்ணியில் இது முகத்தில் வந்து முகப்பரு தழும்பெல்லாம் இருந்துச்சுனாக்கும் அதுக்கெலாம் ந ரொம்ப நல்லது. இப்போ வந்து தலைக்கு எண்ணெய் தடவுறோம் பார்த்தீங்களா, முடி வளர்ச்சிக்கு வந்து இந்த வெட்டி வேரை வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து போட்டு தடவி வந்தால் முடி நல்லா வளரும். அதோடு வந்து முகப்பரு, உடல் சோர்வு, முட் முட் முட்டி வலி இது மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு தீர்வு வந்து கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த வெட்டி வேர் வந்து நில சரிவு வந்து நில அரிப்பு, அதாவது மண் வந்து கரைஞ்சி போகாமல் இருக்க மாதிரி இடத்துல தண்ணியெல்லாம் உடஞ்சிட்டு போகுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மணல் மூட்டை வைக்கிறாங்களா, அதுக்கு பதிலாக இந்த வெட்டி வேரை நட்டு விட்டாலே அது வந்து மண் அரிப்பை தடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்க, இது ஒரு தடவை நட்டு வச்சிட்டோம்னா நம்ம வேரை தோண்டி நமக்கு தேவையான வேரை எடுத்துட்டு திரும்ப திரும்ப இது வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் வளர வளர வெட்ட வெட்ட வர வளர்றதுனால வெட்டி வேர்னு சொல்கிறாங்க. வெற்றியை குறிப்பதனாலும் வெற்றி வேர்னு இந்த வேரை வந்து சொல்கிறாங்க. இதை வந்து வீட்டுக்குள்ளே இப்போ கிருமி நாசினியாகவும் நம்ம பயன்படுத்தலாம். வீடு துடைக்கிறதுக்கு மிக்சியில் இந்த வேரை வந்து போட்டு அரைச்சி அந்த பொடியை வந்து தண்ணியில் கலக்கி மஞ்சள் உப்போடு சேர்த்து தொடச்சி விட்டோம்னா வீடு நல்லா சுத்தமாயிரும்.
குடிக்கிற தண்ணிக்கும் நமக்கு எல்லா விதத்துலேயும் வந்து இதை யூஸ் பண்ணலாம். இந்த வேரை பாருங்கள், இதை வந்து இப்படியே நட்டால் வந்து மாடியிலலாம் வராது. செடி நம்ம நர்சரியில் சொல்லி வச்சு வாங்கி நடலாம். நிறைய பேர் வளர்க்குறாங்க. உங்களுக்கு கிடைச்சா இந்த வேரை வளர்த்து பயன்பெறுங்க வியூவர்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.